நீங்கள் கடைகளுக்கு செல்கின்ற பொழுது ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் இந்த குறிப்பிட்ட பொருளுடைய விரை விலை எவ்வளவு மாறி இருக்கிறது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சில நிறுவனங்கள் ஒரே ரேட்ல வித்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறதுக்கு வந்து எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் எல்லாத்தையும் இதை சொல்லலை. நிறைய வியாபார நிறுவனங்கள் அவங்க விளம்பரமே கொடுத்துருக்காங்க, பாருங்க நாங்கள் இவ்வளவு விலை குறைச்சிருக்கோம், பைக்கு விலை இவ்வளவு குறைஞ்சிருக்கு, டிவி விலை இவ்வளவு குறைஞ்சிருக்கு, ஏசி விலை குறைஞ்சிருக்கு, வாங்கக்கூடிய மின் மோட்டார் மோட்டார் பம்ப் செட்டுகள், இதை விவசாயிகள் தயவு செஞ்சு கேளுங்க. விவசாயிகள் ஒரு மின் மோட்டார் வாங்க போனீங்கன்னு சொன்னா பம்பு செட்டு விலை எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டு உறுதி பண்ணிக்கோங்க. அதனால் நுகர்வோர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் பயன்பாட்டாளர்கள் தயவு செய்து வரி குறைப்பினுடைய பலன் உங்களுக்கு வந்திருக்கிறதா என்பதை ஒரு முறை நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது, வியாபார நிறுவனங்கள் நீங்களாகவே முன்வந்து விலை குறைப்பு நடவடிக்கையில ஈடுபடுகின்ற பொழுது உங்களை வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். உங்கள் கடைகளில் ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு பின்பாக இந்த பொருட்கள் விலை குறைந்திருக்கிறது என்கின்ற தகவலையும் தயவு செய்து வாடிக்கையாளர்களுக்கு தெரிவியுங்கள். ஒரு இடத்துல இந்த விலை குறைஞ்சிருக்கு, இது முன்னாடி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வித்தியாச பட்டியலை வைத்தால் பொதுமக்களுக்கு உண்மையாகவே நீங்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய பலனை கொடுப்பதை அவர்கள் நேரடியாக அனுபவிப்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வியாபார நிறுவனத்தை நடத்துகின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய முழுமையான பலனை சாதாரண மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் இது பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில பேசாம அமைதியா வேடிக்கை பார்க்கிறார். ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு மாநில அரசும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது, அதுக்கு நன்றி. ஆனா அதே சமயம் ஏழை எளிய மக்களுக்கு இந்த பலன் போய் சேர வேண்டும் என்றால் மாநில அரசு தான் முன்னால நின்று இதை செய்யணும். ஏனென்றால் உள்ளூரோட நிர்வாகம், வியாபார இது விஷயங்கள் எல்லாமே மாநில அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால் மாநில அரசிற்கு இதில் அதிகமாக பொறுப்பிருக்கிறது. மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னோட வழக்கமான பிஜேபிக்கு எதிரான அரசியலா இதை பார்க்காம ஜிஎஸ்டி என்பது அனைவருக்கும் பொதுவானது, இந்த விஷயத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் களத்தில் இறங்கி இந்த விஷயத்தை சரி செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. முதல்ல நீங்க நிறைய கேள்விகளை ஒன்னா சேர்த்து கேட்டீங்க. கோஷ்டி பூசலுங்கிறீங்க, எந்த கோஷ்டி பூசலும் கிடையாது. இதோ என்னை விட சீனியர் இவர் வந்து என்னை விட அதிகமா வருஷத்துல இருக்காரு.
அவங்க ரெண்டு பேரும் ஒரே
அண்ணா சொல்லுங்க, நான் கோஷ்டி ஏதாவது இருக்காங்க
அவங்களுக்கு அவங்களுக்கு எழுதுறதுக்கு பாயிண்ட் ஒன்று அதை சேர்த்துக்கோங்க.
எழுதுறதுக்கு பாயிண்ட்டுக்காக சேர்த்தீங்களா? அதனால அந்த கேள்வி பதில் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது இருங்க, முதல் கேள்விக்கு பதில் முடிஞ்சது, எங்க சீனியர் லீடரே சொல்லிட்டாரு.
மாற்றி மாற்றி ஒரே கேள்வி கேட்குறாரு.
அதான் ரெண்டாவது கேள்வி. கூட்டணியில அவர் ஒரு விமர்சனம் வச்சாரு எங்க மாநில தலைவர் மேல. அதுக்கு பின்னால அவங்க கூட்டணியிலேருந்து அறிவிச்சு ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் தேசிய தலைமை எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிற விஷயம். இதில் யாருமே ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வாயிலாக கூட இதை யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது.